Please subscribe Sadhguru Sai Creations.
என் வயசுக்கு ஏற்ற மாதிரி எனக்கு உடல்நிலை இல்லை, உடல் எடையும் உயரமும் கம்மியாக இருக்குன்னு நிறைய பேர் சொல்லுவோம். ஒரு இந்த ஏஜ் ஆகுது, தேர்ட்டி ப்ளஸ் ஃபார்ட்டி ப்ளஸ் ஆகுது, ஆனால் நான் ரொம்ப அண்டர் வெயிட்டில் தான் இருக்கேன், பல வருஷமாக இப்படியே தான் இருக்கேன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. உடல் எடை அதிகரிக்க, உடல் எடை குறைஞ்சிக்கிட்டே இருக்குது, உடல் எடை அதிகரிக்க என்னென்ன வழிமுறைகள் இருக்குது? இப்போ பூச்சிகள் வெளியேற்றணும்னா ரொம்ப ஈஸியாக சில மருந்துகள் இருக்குது. அதில் சித்த மருத்துவத்தில் வந்து பார்த்தோம்னா நிறைய பேர் லோயர் வெயிட்டில் அண்டர் வெயிட்டில் இருக்கிறேன், இதுக்கு என்ன பண்ணலாம்னா நான் சொன்ன மாதிரி இந்த முளைக்கட்டிய பயிர் வகைகளை எடுத்துக்கோங்க. உடலுக்கு தேவையான சத்துக்கள், அதாவது எவ்வளோ நம்ம வெயிட் ரொம்ப கம்மியாக இருந்தாலும் இதன் மூலயமா அது வந்து நிவர்த்தி ஆகும். இப்போ நிறைய பேருக்கு இப்போ உடல் எடை ரொம்ப கம்மியாக இருக்குது, இதை நான் அதிகரிக்கணும்னா நான் சொன்ன மாதிரி ப்ரோட்டீன் டயட் ரொம்ப ரொம்ப important. Sadhguru Sai creations viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். உடல் எடை அப்படின்னு பார்த்தோம்னா வயதிற்கேற்ற உடல் எடை இல்லை. ஹைட் அண்ட் வெயிட் வந்து எனக்கு இவ்வளோ ஏஜ் ஆகுது, ஆனால் என் வயசுக்கு ஏற்ற மாதிரி எனக்கு உடல்நிலை இல்லை, உடல் எடையும் உயரமும் கம்மியாக இருக்குன்னு நிறைய பேர் சொல்லுவோம். ஒரு ஸ்டாமினா இல்லாத மாதிரி ரொம்ப அண்டர் வெயிட்டில் நிறைய பேரண்ட்ஸ் வந்து குழந்தைகளையும் கூட்டிகிட்டு வருவாங்க. மேம் இந்த ஏஜுக்கு இவங்க ரொம்ப கம்மியாக இருக்காங்க, அண்டர் வெயிட்டில் இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வளர்ந்ததுக்கு பிறகும் ஒரு இருபது முப்பது வயதில் இருக்கிறவங்களும் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் எனக்கு பார்த்தா எனக்கு ஏஜ் ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி நினைக்கிறீங்களா, ஆனால் எனக்கு இந்த ஏஜ் ஆகுது, தேர்ட்டி ப்ளஸ் ஃபார்ட்டி ப்ளஸ் ஆகுது, ஆனால் நான் ரொம்ப அண்டர் வெயிட்டில் தான் இருக்கேன், பல வருஷமாக இப்படியே தான் இருக்கேன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இதற்கு காரணங்கள் நிறைய இருக்குது. முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தோம்னா எடுக்கக்கூடிய உணவு ஃபுட் வந்து அப்சார்ப்ஷன் ரொம்ப கம்மியாக இருக்கிறது நிறைய பேருக்கு நம்ம பார்க்க முடியுது. இதற்கு காரணம் என்ன அப்படின்னா இன்டெஸ்டைனில் நம்மளுடைய குடல் பகுதியில் நம்ம எடுக்கக்கூடிய உணவை அப்சார்ப் பண்ணுறதுக்கான ஆற்றல் வந்து கம்மியாக இருக்கிறது. சாப்பிட்டது எல்லாமே என்னென்னா மோஷனில் வந்து வெளியாகுது, இது ஒரு காரணம். அடுத்து இன்னும் ஒரு சிலர் நேச்சுரலாகவே என்னென்னா ரொம்ப கம்மியாக ஃபுட்டே வந்து ரொம்ப கம்மி கம்மியாக சாப்பிட்ற மாதிரியான ஒரு மென்டாலிட்டியில் இருப்பாங்க, ஒரு ஹேபிட்டில் இருப்பாங்க. அடுத்து ஹெரிடிட்டியாகவும் இருக்கும். பேரண்ட்ஸில் யாரோ ஒருத்தர் இப்படி இருக்காங்க, இல்லை பேரண்ட்ஸ்க்கு இப்படி இருந்து இதனாலேயும் எனக்கு வந்து வெயிட் கெயின் ஆகலை அப்படின்னு சில ரீசன்ஸ் இருக்கும். இல்லைன்னா வயிற்றுல பூச்சி இருந்துக்கிட்டே இருக்கும், ஒரு சிலருக்கு வார்ம் இன்ஃபெஸ்டேஷன் இருக்கும். இந்த கண்டிஷன் இருந்தாலும் உடல் எடை நிச்சயமாக அதிகரிக்காது. நிறைய பேருக்கு இது தெரியாது. குழந்தைகள் வந்து நிறைய ஸ்வீட்ஸ் சாப்பிட்றாங்க, இல்லை அவுட் சைட் ஃபுட் நிறைய சாப்பிட்றாங்கன்னா வயிற்றுல நிச்சயமாக வார்ம் இன்ஃபெஸ்டேஷன் இருக்கும். பூச்சிகள் இருந்துச்சுன்னா வெயிட் கெயின் ஆகாது. இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா அன்யூஷுவலாக வெயிட் லாஸ் ஆகிட்டே இருக்கும். ஏன்னா இவ் இவ்வளோ நாள் வந்து இந்த வெயிட்டில் இருந்தேன், இப்போ சடனாக வந்து எனக்கு வெயிட் வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
எஸ்பெஷலி யாருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா சர்க்கரை நோயாளிகளுக்கு. ஸோ டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு என்ன ஆகும்னா அன்யூஷுவலாக வெயிட் லாஸ் ஆகிக்கிட்டே இருக்கும், ரொம்ப ஸ்டாமினா இல்லாத மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. என்னப்பா போன மாதம் பார்த்ததுக்கு இப்பயும் ரொம்ப இழைச்சிட்டியே, பார்க்குறவங்க எல்லாரும் என்னை கேட்குறாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த மாதிரி உடல் எடை அதிகரிக்க, உடல் எடை குறைஞ்சிக்கிட்டே இருக்குது, உடல் எடை அதிகரிக்க என்னென்ன வழிமுறைகள் இருக்குது, இல்லை இல்லை சித்த மருத்துவத்தில் ஏதாவது சப்ளிமெண்ட்ஸ் மாதிரி இருக்கா, ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த மருந்துகளே நம்ம வந்து உணவாக எடுத்துக்கலாமா அப்படின்ற மாதிரி ஒரு தேடல் எல்லாருக்குமே இருக்கும். பொதுவாக பார்த்தோம்னா உடல் எடை அதிகரிக்கணும்னு நான் சொன்ன மாதிரி அப்சார்ப்ஷன் சரியாக இருக்கணும், ஜீரணம் சரியாயிட்டு அது இந்த உணவில் இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாமே குடல் மூலியமாக உறிஞ்சப்படுறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லலாம். இப்போது நம்ம சாப்பிட்ட உணவு ஈஸியாக அப்சார்ப்ஷன் ஆகணும்னா ஃபஸ்ட்டு குடல் சுத்தமாக இருக்கணும். ஸோ வார்ம் இன்ஃபெஸ்டேஷன் பூச்சிகள் இருக்குன்னா அதை ஃபஸ்ட்டு நம்ம வெளியேற்றுற வழியை பார்க்கணும். இப்போ பூச்சிகள் வெளியேற்றணும்னா ரொம்ப ஈஸியாக சில மருந்துகள் இருக்குது. அதில் சித்த மருத்துவத்தில் வந்து பார்த்தோம்னா வாய்விடங்க சூர்ணத்தை நம்ம பயன்படுத்தலாம், சுண்டை வற்றல் சூர்ணத்தையும் நம்ம பயன்படுத்தலாம். ஆனால் இது ரெகுலராக ஒரு ஏழு நாள் இல்லைன்னா பத்து நாட்கள் இதை தொடர்ந்து எடுக்கணும். இதை எடுக்கும்போது நம்ம வயிற்றில் இருக்கக்கூடிய பூச்சிகள் வெளியேற ஆரம்பிக்கும். இது குழந்தைகளுக்கு எப்படி கொடுக்கலாம்னா இரவு நேரத்தில் இரண்டிலிருந்து மூன்று கிராம் தேனில் கலந்து கொடுக்கணும். இதில் ரெண்டுத்துல ஏதாவது ஒரு சூர்ணம். பெரியவர்களாக இருக்கிறாங்கன்னா ஒரு ஐந்துலேருந்து ஆறு கிராம் சூர்ணத்தை எடுத்து வெந்நீரில் கலந்து நைட்டில் நம்ம குடிச்சிட்டே வரணும். தொடர்ந்து ஒரு ஏழுலேருந்து பத்து நாட்கள் இதை எடுத்துகிட்டு வரும்போது வயிற்றில் இருக்கக்கூடிய பூச்சிகள் வெளியேற ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் ஃபுட் வந்து நல்லா சாப்பிடுவாங்க. ஸோ பூச்சி இருக்கிற குழந்தைகள் பார்த்தோம்னா எப்போவுமே நான் சொன்ன மாதிரி ரொம்ப லேசியாக இருக்கிறது, எதுலேயுமே வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் ரொம்ப டயர்டாக இருக்கிறது, இந்த மாதிரி நம்ம பார்ப்போம். முகத்தில் அடிக்கடி வெள்ளை தேமல் வர ஆரம்பிக்கும். ரொம்ப உடல் முழுவதும் வெளிரி காணப்ப வெள்ளையாக இருக்கிற மாதிரி இருப்பாங்க, அனிமிக்காக இருப்பாங்க. இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருந்தால் உடனே வயிற்றுல பூச்சி இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதற்கான மருந்துகளை நம்ம எடுக்கணும். அதுக்கப்புறம் ப்ரோட்டீன் டயட் நம்ம உணவில் நிறைய சேர்த்துக்கணும். ப்ரோட்டீன் அப்படின்னு சொல்லும்போது தான் நம்ம உடலில் அந்த மசில் மாஸை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ப்ரோட்டீன் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அந்த ப்ரோட்டீன் நம்ம உணவில் தொடர்ந்து எடுக்க எடுக்க என்ன ஆகும்னா மசில் மாஸ் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும், உடல் எடை அதிகரிக்கும். இப்போ ப்ரோட்டீன் அப்படின்னு சொல்லும்போது நிறைய ப்ரோட்டீன் health மிக்ஸ் எல்லாமே இன்றைக்கி மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. அதை வாங்கி மில்கில் போட்டு கலந்து குடிச்சிட்டா போதுன்ட்டு நிறைய பேருக்கு இந்த மைண்ட் செட் இருக்கும். அதே மாதிரி ஜிம்முக்கு போகிற நிறைய பேர் இந்த ப்ரோட்டீன் மிக்ஸ் எல்லாம் எடுத்துப்பாங்க. இதுக்கு நேச்சுரலாகவே நம்ம ப்ரோட்டீனை எடுத்துக்கலாம். அதில் முக்கியமாக இந்த முளைக்கட்டிய பயிர் வகைகளை தினமும் உணவில் எடுத்துக்கணும். அதுலேயும் முக்கியமாக பச்சை பயிறு, கருப்பு உளுந்து, எள்ளு, இதில் எல்லாமே நிறைய ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. முக்கியமாக நம்ம சொல்கிற மாதிரி கருப்பு கொண்ட கடலை, இதுலேயும் நிறைய ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. இந்த ப்ரோட்டீன்ஸ் இருக்கிற உணவுகளை தேர்ந்தெடுத்து நம்ம தினமும் சாப்பிட்டுட்டு வந்தோம்னா அதிகமான பலன்களை கிடைக்கும். நிறைய பேர் லோயர் வெயிட்டில், அண்டர் வெயிட்டில் இருக்கிறேன், இதுக்கு என்ன பண்ணலாம்னா நான் சொன்ன மாதிரி இந்த முளைக்கட்டிய பயிர் வகைகளை எடுத்துக்கோங்க. அடுத்ததாக வாழை. இந்த வாழைப்பழத்தில் முக்கியமாக செவ்வாழை, தினமும் ஒரு செவ்வாழை சாப்பிட்டுட்டு வர்றது ரொம்ப நல்லது. அதே மாதிரி நேந்திரம் பழம், இன்றைக்குமே ஒரு வயதை கடந்த குழந்தைகளுக்குன்னா நேந்திரம்பழம் கொடுக்கறது நம்ம வழக்கத்தில் இருக்குது. இந்த நேந்திரம்பழத்தை நம்ம எப்படி கொடுக்கலாம்னா, இந்த நேந்திரம்பழத்தை கொஞ்சம் காயாக இருக்கும்போது சின்ன சின்னதாக கட் பண்ணி இதை பவுடராக எடுத்து வச்சுக்கணும். இந்த பவுடரை பாலோடு கலந்து கொஞ்சம் நெய் சேர்த்து கலந்து நம்ம சாப்பிட்டுட்டு குழந்தைகளுக்கு கொடுத்துட்டே வந்தோம்னா உடல் எடை அதிகரிக்கும். நிறைய குழந்தைகளுக்கு டைஜஷன் ஆகலை, சரியான ஊட்டச்சத்து கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த நேந்திரம் பழத்தை கொடுத்துட்டு வரலாம். அதே மாதிரி பேரிச்சம்பழமோ இல்லை கஜூர்காயோ பயன்படுத்தலாம். பேரிச்சம்பழத்தோட காய் தான் நம்ம கஜூர்காய் அப்படின்னு சொல்கிறோம். இதை நல்லா பாலில் வேக வைத்து இதை நம்ம உணவிலோ இல்லை நம்ம பாலில் வேக வைத்து அடிக்கடி நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம்னா உடல் எடை அதிகரிக்கும். இந்த மாதிரி கொட்டை வகைகள், நட்ஸ் வகைகள், பாதாம், முந்திரி, பிஸ்தா இது எல்லாமே நம்ம அடிக்கடி சேர்த்துக்கலாம். முக்கியமாக வேர்க்கடலை. இது எல்லாத்தையும் விட வேர்க்கடலையில் அதிகமான புரோட்டீன் இருக்குது. நம்ம உடலுக்கு தேவையான அனைத்து சத்துக்களுமே வேர்க்கடலையில் இருக்குது. தினமும் ஒன்று அல்லது இரண்டு கைப்பிடி அளவு வேர்க்கடலை சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம்னா உடலுக்கு தேவையான சத்துக்கள், அதாவது எவ்வளோ நம்ம வெயிட் ரொம்ப கம்மியாக இருந்தாலும் இதன் மூலயமா அது வந்து நிவர்த்தியாகும். சித்த மருத்துவத்தில் பார்த்தோம்னா tetran கொட்டைன்ற ஒரு அற்புதமான மூலிகை இருக்குது. அது பேர்லேயே இருக்கிற மாதிரி tetran, உடலை வந்து தேற்றக்கூடியது. அது தேராத உடலையும் தேற்றும் tetran கொட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. இதிலிருந்து செய்யக்கூடிய சூரணமோ இல்லை லேகியம் அப்படின்றது எல்லாருக்குமே கொடுக்கலாம். லேகியமாக சாப்பிடும்போது இதில் பசு நெய், தேன் இது எல்லாமே கலந்து இருக்கிறதுனால உடல் எடை அதிகரிக்கிறது இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். tetran கொட்டையை சர்க்கரை நோயாளிகள் சாப்பிட்லாமான்னா இதை சூரணமாக எடுத்துக்கலாம். லேகியத்தை தவிர்த்துட்டு tetran கொட்டையை நம்ம சூரணமாக எப்படி எடுத்துக்கலாம்னா பால் அல்லது வெந்நீரோட கலந்து எடுக்கணும். இப்போ சர்க்கரை நோயாளிகளுக்கு உடல் எடை குறைஞ்சிக்கிட்டே வந்தோன்னா இவர்களுக்கு அஸ்வகந்தா சூரணம், அதாவது அமுக்ரா சூரணம் அப்படின்னு இருக்கும். அஸ்வகந்தா பொடியை தனியாக எடுக்காம அஸ்வகந்தா சூரணத்தில் என்ன ஸ்பெஷல்னா அஸ்வகந்தாவோட இன்னும் சில மூலிகைகள் சேர்த்து செஞ்சுருப்பாங்க. அதை வந்து நம்ம சர்க்கரை நோயாளிகள் பாலோட கலந்து ஒரு நாளைக்கு இரண்டு வேளை எடுத்துக்கலாம். இப்படி எடுக்கும்போது நமக்கே தெரியாமல் உடல் எடை குறைஞ்சிக்கிட்டே வருதுன்னா இது தடுக்கப்படும். ஸோ உடல் எடை குறையாமல் நம்ம ஆரோக்கியமாக இதுலேயும் வச்சுக்கலாம். அதே மாதிரி நிறைய மீன் வகைகள், முட்டை வகைகள், இதோடு சேர்ந்து பன்னீர், சீஸ் இது எல்லாமே எடுத்துக்கலாம். இது எல்லாமே ஒரு அளவுப்படி நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம்னா ஸோ வயதிற்கு ஏற்ற உடல் எடை அப்படின்றது சாத்தியமாகும். அதுக்கப்புறம் நெல்லிக்காய் லேகியமும் சேர்த்துக்கலாம். இதை குழந்தைகள் வயதிற்கு ஏற்ற மாதிரி இதை தொடர்ந்து நம்ம சாப்பிட்டுட்டே வந்தோம்னா உடல் எடை அதிகரிக்கும். இப்போ நிறைய பேருக்கு இப்போ உடல் எடை ரொம்ப கம்மியாக இருக்குது, இதை நான் அதிகரிக்கணும்னா நான் சொன்ன மாதிரி புரோட்டீன் டயட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதே மாதிரி நல்லா வேக வைத்து பனங்கருப்பட்டியோ இல்லை பனங்கற்கண்டோ சேர்த்து நம்ம உணவில் வந்து நிறைய இதை சேர்த்துக்கிட்டே வந்தோம்னா உடல் எடை அதிகரிக்கும். இந்த மாதிரி நான் சொன்ன உணவோடு சேர்த்து சாப்பிட்டு இல்லை இதை தாண்டி வேறு ஏதாவது நோய் நிலைகள் இருக்கா, சர்க்கரை நோயாக இருக்கா, இல்லை வேறு ஏதாவது நோய் நிலைகள் இருந்தால் அதற்கேற்ற மாதிரியான சித்த மருந்துகள் எடுத்து ஆரோக்கியமாக உடல் எடையை அதிகரிக்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.